ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to legal graphics. நானும் என் நண்பரும் ரீசெண்டாக செந்தோசாவில் இருக்கிற கேபிள் காரில் ட்ரை பண்ணலாம் தாங்க வந்தோம். செந்தோசாவில் சுற்றி பார்க்குறதுக்கு நிறையா இடம் இருக்குங்க. ஆனால் நீங்கள் மஸ்ட்டு ட்ரை பண்ண வேண்டியது இந்த கேபிள் கார் தாங்க. கேபிள் கார் ரைடு போன எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறோம். சீரியஸாகவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க இந்த ரைடு. நீங்களும் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஈவினிங் 5 o'clock மேலே போய் ட்ரை பண்ணுங்கள். ஸோ நீங்களும் சிங்கப்பூரில் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த பிளேஸை போய் விசிட் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி விசிட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் செக்ஷனில் போட்டுருங்க. ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ண வீடியோவில் கேபிள் காரோட ப்ரைஸ் டீட்டெயிலாம் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க இந்த வீடியோவை. டாட்டா, பாய்.
சரி, வந்த வேலை முடிஞ்சிருச்சு, கிளம்புவோம்.